ஐயோ Kamal Haasan தமிழ் சினிமாவுலத்தை குழி தோண்டி புதைக்க போகிறான். சிவராஜ்குமார் வந்து கன்னடம் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் ஒரு குடும்பத்தினுடைய பிள்ளைகள், தமிழும் கன்னடம்லாம் வேறு வேறு கிடையாது, திராவிடம் தான். கன்னடர்களும் தமிழர்களும் வேறே கிடையாது. எப்பயுமே குடியேறியவர்களும் அங்கே இருப்பவர்களும் ஒன்றாக்கி விடுவார்கள். 15 ஆண்டுகள் ஒன்றாடுவாங்க. பிரச்சனை ஒன்று தான். மன்னிப்பு கேட்கறது என்ன கஷ்டம்? ஒன்றும் கிடையாது. சாரிங்க, மன்னிச்சிடுங்க. மன்னிப்பின் பின்னாடி இருப்பது என்ன? மொழி. பணம் விட மானம் பெருசு. மானத்தை விட நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையின் பின்னால் இருக்கிற உண்மை பெருசு. மதத்தை கையில் எடுக்கலாம், இனத்தை கையில் எடுக்கலாம், மொழியை கையில் எடுக்கலாம். இந்த மூன்று தொட்டா பற்றிக்கும். எதிரி கையில் எடுத்தான்னு சொன்னால் சுத்தம். இந்த சூழல் வந்த பிற்பாடு தான் ஒவ்வொரு மொழியின் பின்னால் என்ன வரலாறு இருக்கிறது என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது.
படத்தை பிரபலமாக்குறதுக்காக இந்த சர்ச்சையை உருவாக்குறாங்களா அப்படின்னு.
இது ஒரு டெக்னிக் தான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
thug life படம் வந்து அதோட ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து கமல் சும்மா இயல்பாக அவர் பேசின விஷயம் வந்து அவர் சிவராஜ்குமாரை பார்த்து வந்து தமிழ்லேருந்து தான் கன்னட மொழி தோன்றுது, நீங்களும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர் தான் அப்படின்னு சொன்னது இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாகி கன்னடத்தில் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு வந்திருக்கு. கோர்ட்லேயே நீங்கள் மன்னிப்பு கேட்டால் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க சொல்கிறாங்க. கமல் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து
மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறதும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. ஏன்னா அபூர்வ சகோதரர்கள் வந்து நல்ல நினைவு இருக்குது. வள்ளுவர் கோட்டத்தில் வந்து 100வது நாள் விழாவில் அவர் தென்னிந்திய கலைஞர்களை கூப்பிட்டு வச்சு அவர் சார்பாக வந்து அவார்டு கொடுத்தார். நான் வந்து கன்னட நடிகர் ராஜ்குமார் கையால் தான் நான் வாங்கினேன். அது என்னுடைய முதல் துணை இயக்குநரான படம். அவர் எப்பயுமே திராவிடத்தினுடைய அந்த எல்லைகளை வந்து எப்பயுமே குறைச்சிக்காமல் சேர்த்து சேர்த்து போகிறதுன்றது அவருடைய பண்பு இருக்குது. இன்னும் ஒன்று, அவர் தனக்கு சரியென்று பட்டால் அதற்காக நின்று நிதானித்து களமாடுவது அவர் வாழ்நாளில் அவர் ரத்தத்திலே ஓடுனது. பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அப்படி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போயிட்டு எப்படியாவது சம்பாதிச்சு போயிடலாம், பணம் தான் பெருசு அப்படின்னு நினைப்பாங்க. இவர் வந்து நாம் சொல்கிற சொல்லில் குறைந்தபட்சம் நியாயமாக போராட வேண்டும்ங்கிற அந்த களப்போராளிங்கிறது வந்து ஒரு சின்ன வயசுலேயே உண்டு. ஒன்று செய்யாதன்னா செய்வார், செய்யன்னு செய்ய மாட்டார். ஏன்னா தனக்கு சரி என்று பட்டால் பண்ணுவார். அப்படித்தான் இது வந்து அந்த ராஜ்குமாருடைய அந்த வழித்துணை மேலே ரொம்ப மரியாதை உண்டு. ட்ரஸ்ட்புரம் இருக்கு இல்லையா, அம்பேத்கர் சிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு தெருவில் தான் ராஜ்குமார் இருந்தார். நான்லாம் போய் பார்த்துருக்கேன். ஸோ அந்த அன்பின் மிகை காரணமாக சிவராஜ்குமார் ஒன்று வர்றாரு. அப்போ அதெல்லாம் நினைவு வச்சுக்கிட்டு நாமெல்லாம் வந்து நீரடித்து நீர் விலகாது, நாமெல்லாம் ஒரு தோன்றல்கள், ஒரு நதி எப்படி வந்து தோன்றி போய்கிட்டு இருக்கோம், அப்போ அங்கங்கே நம்ம சேர்ந்து வளர்ந்துருக்கோம் அப்படின்ற மாதிரி தமிழ் மொழி என்பது திராவிட மொழி, திராவிட மொழி என்பதே தமிழ் தான், அப்படி தான் அடையாளப்பட்டப்படுகிறது. அப்போ தமிழ் மொழியின் மூலமாக அந்த வேர்கள் அதுவாக இருந்து அவங்கவுங்க தனித்தனியாக போய் போய் வந்து வளர்ந்து இன்றைக்கி ஓங்கி நின்றுருக்காங்க. அப்படித்தான் நீங்கள் பிரதர்ஸ் அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. தமிழ் வந்து மூத்த ஒரு தாய் மாதிரியும் மற்றவர்களாம் அதிலிருந்து இணைந்து பிரிந்து பிரிந்து ஒரு தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இதெல்லாம் போயிருக்கு. இது வந்து நாம் சொல்லலை, கமல் சொல்லலை. அவர் நிறைய தமிழ் அறிஞர்களோடும் தமிழோடும் உறவாடி கொண்டும் எழுதி கொண்டும் உயர்ந்து கொண்டே இருக்கிற ஒரு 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 மனிதர் அவர். நீங்கள் அவர் வந்து ஓடுகிற போது நதியாக இருப்பார், நிற்கிற போது மலையாக இருப்பார். அது அவருடைய பழக்கம் உண்டு. அப்படி அவர் போகிற போக்கில் அன்பை வெளிப்படுத்தும் விதமாக தனக்கு எல்லா சூழலிலும் இலக்கியம், விஞ்ஞானம், சமூகம், அந்த கட்டமைப்பை சேர்த்து சேர்த்து தான் சொல்லுவார். நிறைய பேர் ஒரு பேரே சொல்லுவாங்க, இவர் ஒன்று கேட்டாக்கா வந்து புரியாத மாதிரி சொல்லுவாருங்க, இதுக்கே ஒரு டிக்ஷனரி போடணும்பாங்க. பல பேர் கிண்டல்லாம் அடிப்பாங்க. அவர் நீங்கள் நேரடியாக கேள்வி கேட்பதற்கு அதன் ஊடாக சமூகத்தினுடைய பல்வேறு செய்திகள் தான் தெரிந்திருப்பதால் அதையும் சேர்த்து சொல்லுவார். அப்போ நீங்கள் அவர் பேசுகிற பாணியிலிருந்து வந்து பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மரத்தில் கிளைகள் எப்படி இருக்கோ அது மாதிரி ஒரு கேள்விக்கு வந்து பல பதில்கள் இருக்குன்னா, இடது பக்கம் இருக்கும், வலது பக்கம் இருக்கும், நேராக இருக்கும், காய் இருக்கும், கனி இருக்கும். இதை உணர்ந்து மெதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வியில் பல பதில்கள் அடங்கி இருக்கும். அவர் வந்து 8ஆம் வகுப்புலேயே வந்து படிப்பு நிறுத்திட்டாலேயே நாம் வந்து படிப்பில் குறைஞ்சவன் கிடையாது, நம்ம வென்று காட்டணும்னு சொல்லிட்டு தான் அவர் பல மொழிகளை படித்து, வங்காளம் வரைக்கும் அவர் படித்து, ஆங்கிலத்தை படித்து, நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசி, யூகேக்காரனும் யூஎஸ்ஏக்காரனும் மிரண்டு போகிற அளவிற்கு அதை வந்து லாவகமாக பேசி பேர் எடுக்கிறாருன்னா ஒரு உந்துதல் தான். திருக்குறள் கூட பாதி பேர் புரியவே புரியாது. தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கிறது, 7 சொற்கள் தான். ஆனால் 7 சொற்களுக்கு வந்து பொழிப்புரை பாருங்கள், எவ்வளோ பாருங்க, நூற்றுக்கணக்கான பேர் எழுதியிருப்பாங்க. அவருடைய அனுபவத்திலிருந்து சமூக பயன்பாட்டிலிருந்து எழுதியிருப்பாங்க. அது மாதிரி அந்த தமிழையே சொல்கிறதுக்கு இன்னொரு தமிழ் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இவருடைய பதில்களில் வந்து மறுபடியும் மறுபடியும் தேடி தேடி ஒரு விடை கண்டுபிடிக்கிற அந்த இடத்துல தான் அவர் இருக்கார். அப்படித்தான் சினிமா பற்றி பேசி நேரடியாக பேசிட்டு போகாமல் நேரடியாக சொல்லியிருக்கலாம். சிவராஜ்குமார் வந்து கன்னடம் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் ஒரு குடும்பத்தினுடைய பிள்ளைகள், தமிழும் கன்னடம்லாம் வேறு வேறு கிடையாது, திராவிடம் தான். ஒரு காலத்தை மதுரை வந்து திராவிடத்தினுடைய தலைநகரமாக இருந்தது. 1944 நம்முடைய திராவிட தாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவநாய பாவாணர் எழுதியிருக்கார். அதை பார்த்தா அவங்களுக்கு தெரியும். ஒரு திராவிடம் என்பது ஒரு பொதுவாக இருந்தது. 12 நாடுகள், திசை நாடுகள், இங்கிருந்து பலுசிஸ்தான் வரைக்கும் வளர்ந்துருக்கு. ஸோ அப்படிலாம் போய் இருந்து வளர்ந்து தனித்தனியாக போய் அடையாளப்பட்டு திராவிட மொழிகள்லாம் போயிருக்கு. அதெல்லாம் அவர் தனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தமிழிலிருந்து வளர்ந்து போனது கன்னடம்னு அவர் சொன்னார். இவ்வளோதான். இதில் என்ன பிரச்சனை வந்தது? ஒரு நடிகர் அதிகபட்சமாக சமூகத்தில் அக்கறை கொண்டிருக்கார், ஒரு பதில் சொல்கிறார், அதை கடந்து போயிருக்கலாம். அல்லது கன்னடத்தில் இருக்கிற மிகப்பெரிய வல்லுநர்கள், ஜாம்பவான்கள், மொழி அறிவியலாளர்கள், இலக்கணம் தெரிந்தவர்கள், இதை இல்லை தமிழ் எந்த விதத்திலும் நாங்கள் அதிலிருந்து வரலை, நாங்கள் தனியாகத்தான் இருக்கிறோம், வேணா தமிழுடைய வேர் சொற்கள் கொஞ்சம் ஒன்றா இருக்கலாம், எங்களுக்கு வந்து சமஸ்கிருதத்தில் கொஞ்சம் வந்திருக்கு, வேறு இதுலேருந்து வந்திருக்கு என்று அவர்கள் சொல்லி தரவுகள் எப்படின்னா செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் அதுக்கு முன்னாடி வந்து காப்பியங்களும் அதுக்கப்புறம் இலக்கணம் வகுத்த அந்த வரைகளும் அந்த கால வரைகள்லாம் சொல்லி ஒப்பிட்டு இதை விட அது வேறு நிலையில் இருந்திருக்கு என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நேரடியாக கமலை ஒரு குறியீடாக்கி அவர் சொன்னதை வந்து மறுத்து, எப்பயுமே ஒரு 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 உலகத்தில் வந்து ஒன்றுபடுவதற்கும் பிரச்சனை செய்வதற்கும் மூன்று காரணிகள் உண்டு. மதத்தை கையில் எடுக்கலாம், இனத்தை கையில் எடுக்கலாம், மொழியை கையில் எடுக்கலாம். இந்த மூன்று தொட்டை பற்றிக்கும். எதிரி கையில் எடுத்தான்னு சொன்னால் சுத்தம் வீழும், நியாயமாக பேசுகிறோட வீழ்ந்துடுவான். இதுதான் நமக்கு வரலாறுகள்லாம் சொல்லுது. ஏன்னா தாய்மொழி என்பது அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமானது. அப்போது கன்னடத்தில் இருப்பவர்கள் வந்து நம்முடைய கன்னடத்தை குறைச்சி பேசிட்டாரு, நாம் அவர்களிருந்து வந்தோமா, என்ன பேச்சு இது என்று அங்கே இருக்கிறவங்களை வந்து கிளப்பி விட்டு ஒரு ஆதாயம் தேடி கமலை வந்து முன்னணியிட்டு அவர்கள் வந்து தன்னுடைய சூழலை தன் கைவரை பெற்று இவர் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து முதலமைச்சர் வந்து அவர் வந்து நீங்கள் ஏன் நீங்கள் கேட்கக்கூடாது, மன்னிப்பு கேட்கக்கூடாது, அதில் உண்மை கிடையாது என்று சொல்லி அதை ஒரு வழக்கு தொடுத்து அதை ஒரு நீதிபதி வந்து அவர்ட்டு கன்னடனுடைய மக்கள் நல்லா தான் இருக்காங்க, மக்கள் எந்த பிரச்சனையும் இல்லை, மக்கள் அவர் பாட்டு போயிட்டே இருக்காங்க. பெங்களூரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3ல் 1 பங்கு தமிழர்கள். கன்னடர்களும் தமிழர்களும் வேறே கிடையாது. எப்பயுமே குடியேறியவர்களும் அங்கே இருப்பவர்களும் ஒன்றாக்கி விடுவார்கள். 15 ஆண்டுகள் ஒன்றாடுவாங்க. பிரச்சனை ஒன்று தான். வரும்போதான மொழி வேறு வேறு இருக்கலாம். ஆனால் வந்து தங்குகிற பிற்பாடு 15 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அவன் அந்த நிலத்தினுடைய ஒரு மனிதனாக மாறிடுவான். அப்போ பொது பிரச்சனையாக மாறிடும். அப்படித்தான் இன்றைக்கு கர்நாடகா வந்து இங்கிருந்து போகிற தமிழ்நாட்டோட கன்னட பிரச்சனையோடு சேர்ந்து விடுகிறார்கள். அவங்க வேற நினைக்கிறது இல்லை. ஆனால் அரசியல்வாதிகள் தான் தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்கக்கூடாது என்பதை யோசிப்பி விட்டு கமலை வந்து எதிர்பக்கம் நிறுத்தி ஒரு பெரிய ஒரு கள போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு இந்த சூழல் வந்திருக்க வேண்டிய வாய்ப்பில்லை. ஆனால் ஒன்று, இந்த சூழல் வந்த பிற்பாடு தான் ஒவ்வொரு மொழியின் பின்னால் என்ன வரலாறு இருக்கிறது என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. நீதிபதி வந்து ஒரு லாவகமாக ஒரு கேள்வி கேட்டார். என் மக்கள் இவ்வளோ பிரச்சனையாக இருக்காங்க, மன்னிப்பு கேட்டால் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்பதனுடைய அர்த்தம் கமலை மன்னிப்பு கேட்டு மன்றாடுவதல்ல. அதனுடைய மறைபொருள் அர்த்தம் என்னன்னா, இதுக்கு நேரடியாக சாட்சி கொடுங்க, ஆதாரங்கள் கொடுங்க என்று கேட்கிறார். அவர் தமிழுக்கு வந்து மூத்த மொழி ஆதாரம் கொடுங்கன்னா நிறைய இருக்குது, கல்வெட்டுகள் இருக்குது, ஆதாயம் இருக்குது, நிறைய இருக்குது. அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க. அதுக்கான நேரத்தை தான் ஒரு வாரம் கேட்டிருக்கார். அதை வல்லுநர்கள் கொடுப்பாங்க. அவர் தோப்பு பரமசிவம் முதல் கொண்டு அவர் சந்தித்து பேசுகிறவர் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்முடைய புவியரசு, பிரபஞ்சன், மாலன், மேத்தா என்று தமிழ் அறிஞர்களோடும் தமிழ் பண்பாட்டு அறிஞர்களோடும் கலந்து பேசிட்டு இருக்காரு. வேணும்னு சண்டை போடல, தெரிஞ்சனால் சொன்னார். இதையெல்லாம் அவர் எடுத்துகிட்டு போய் ஒரு கோர்ட்டில் சொல்லுவார். கோர்ட்டையும் அதை பரிசீலிக்கும்.
அதே அந்த இடத்துல இருந்து கன்னடத்தில் இருக்கிற அந்த உரிமைகள், அந்த இலக்கியங்கள், காப்பியங்கள், கால வரையறைகள் இவங்களும் கொண்டாந்து கொடுக்குற போது உன் மொழியும் என் மொழியும் எவ்வளவு நீண்ட வரலாறு கொண்டது, எவ்வளவு காப்பியங்கள் கொண்டது, நாம் ரெண்டு பேரும் எவ்வளவு வளர்ந்துருக்கிறோம். இந்த ஒரு சண்டையின் மூலமாக என் மொழியை நான் உயர்ந்து தெரிந்து கொண்டிருக்கிறேன், உன் மொழியை நீங்கள் எங்களுக்கு காண்பித்திருக்கிறீர்கள் என்று சொல்லி ரெண்டு மொழி வளரப்போகுது. அதனுடைய சூட்சும கூறாதான் நீதிபதி உச்சபட்சமாக உணர்ச்சிகரமாக மன்னிப்பு கேளுன்னு சொன்னார். இவர் ஏன் மாட்டேன்னு சொன்னால், நான் மன்னிப்பு கேட்பது பெரிய விஷயம் இல்லை. kamal haasan ஒரு தவறு செய்து விட்டால் மன்னிப்பு கேட்பது என்பதை அவர் சாதாரணமாக செய்து விட்டார், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. மானுடம் பெரிது, மனிதன் பெரிது, மனித விழுமியங்கள் ஒன்றாதல் பெரிதுன்னு நினைக்கிறவர் தான். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். அவர் வீம்பு பிடிப்பது என்பது சரி என்று போனதை மக்களுக்கு சொல்லுகிற ஒரு சூத்திரதாரியாக தான் அவர் இருந்திருக்கார். அவர் ஒன்று சொல்லுகிற போது ஒரு மக்களினுடைய வாழ்வியலை, சமூகத்தை, அறநெறியை, இலக்கியத்தை தன்னோடு சேர்த்து அரவணைத்து கொண்டு தான் சண்டை போடுவார். வீம்பு சண்டை கிடையாது. அப்படி தெரியும், நீ நடிகன் தானே, பணம் கொடுத்தா நடிக்க வேண்டியது தானே, சொந்த கம்பெனி என்றால் நீ வந்து சண்டை போடுறியா? ஓ, சண்டை போடுறது மூலமாக உனக்கு நிறைய பேர் வந்து படம் பார்த்து உனக்கு கோடிகள் அள்ளலான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் செய்கிற செய்தியா என்றெல்லாம் கூட அவர் சொல்லுவது உண்டு. பழிச்சொற்கள் அதெல்லாம் வரதான் செய்யும். ஒரு சமூகத்தில் வந்து ஒரு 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 பிரச்சனைக்கு முன்னாடி நிற்கிற போது அது வரத்தான் செய்யும். அந்த மலை மேல் கல்லெறிவதும் உண்டு. அந்த கல்லெறிவதன் மூலமாக ஏறி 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 போய் அந்த இமயமலை வென்றெடுத்து ஆஹா இவ்வளவு உயரமாக என்று கண்டு கொண்டதும் உண்டு. காலம் அவருக்கு கொடுக்கப்பட்ட இடம் ஒரு எதிர்ப்பு நிலையிலிருந்து ஒரு சமூகத்தின் நிலைக்கு மக்களிடம் காண்பிக்கிற கண்ணாடியாக தான் இருக்கார். அப்படித்தான் இந்த எதிர்ப்பை வந்து கன்னட எதிர்ப்பை நான் பார்க்குறேன். ஆனால் கன்னடம் மொழி மேல் அவர் என்றும் எதிர்ப்பு காட்டியதில்லை. வரலாறுகளை தோண்டி பார்க்கிற காலத்தினுடைய சூட்சமக்குறியா கமல் மாறியிருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன்.
கன்னடத்தில் தமிழ் தோண்டிச்சா இல்லையா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, இந்த சினிமா நாளைக்கு ரிலீஸ் ஆகுது வந்து, ஸோ படம் வெளியாகணும், அதிலிருந்து பெரும் பணம் போட்டிருக்காரு, ஸோ நஷ்டமாயிடக்கூடாது அப்படிங்கிற கமல் மேலே அக்கறை உள்ள, சினிமா மேலே அக்கறை உள்ளவங்க எல்லாம் சொல்கிறாங்கன்னா ஒரு மன்னிப்பு கேட்டால் என்ன, படம் ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படின்னு. ஸோ என்ன நினைக்கிறீங்க, இந்த படம் கன்னடத்தில் ரிலீஸ் ஆகலைன்னா எவ்வளோ நஷ்டமாகும்னு நினைக்கிறீங்க ராஜ்கமலுக்கு?
இப்படி 10 கோடியிலேருந்து 20 கோடி ஆகும். ஆனால் இந்த பிரச்சனையை வந்து அவர் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொன்னது போல் 50 கோடி வரைக்கும் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்து படத்தை பார்ப்பாங்க. நட்டம் அவருக்கு கிடையாது. எப்பயும் பணத்துக்காக மண்டி போட்டு கிடையாது. 5 கோடிக்கு மேலே செலவுப்பட்ட மருதநாயகம் வந்து அப்படி தான் ஓரமாக கிடக்கு. ஏற்கனவே மகளிர் மட்டும் இந்தியில் எடுக்கப்பட்டு சில காட்சிகள் மட்டும் எடுக்கக்கூடிய சூழலில் ஒரு சின்ன பிரச்சனையால் அது பல கோடிகள் பணம் அப்படியே தான் கிடக்கு. அவர் வந்து போய் வெளிநாட்டில் வந்து சபாஷ் ராயுடு அப்படின்னு ஒரு படம் எடுக்கப்பட்டு அவர் விபத்து ஏற்பட்ட பிற்பாடு பல பிரச்சனைகள் வந்து கூட அந்த கோடிகள் அப்படியே கிடக்கு. இவருக்கு கோடிகள் பணம் என்பது வந்து தன்னுடைய உழைப்பின் மேலே கொடுக்குற பணம் தானே ஒழிய அதிகபட்சமான பணத்தை குவித்து கொண்டு ஆண்டு அனுபவிக்கிற மனிதர் அவர் அல்ல. சினிமாவில் பணம் சம்பாதிச்சு சினிமாவில் கொட்டுறவர் தான். குப்பையை வந்து வந்து கோமியாக மாற்றுவார், கோமியத்தை மறுபடியும் குப்பையாக மாற்றுவார். இதுதான் அவருடைய பழக்கம் உண்டு. பணத்தை பார்த்து பயப்பட மாட்டார். அவர் வந்து ஒரு பிரச்சனையை கையாண்டால் அது சரியானது என்று சொல்வதற்காக தன்னையே கூட இழக்க தயாராக இருப்பார்.
ஒரு முறை வந்து ஒரு நற்பணி இயக்கம் மன்றத்தில் ஒரு பிரச்சனை வருகிற போது அவர் வந்து மன்றத்தை முழுத அவரை கலைச்சிட்டு அவர் இயக்கமாக மறுபடியும் மாற்றக்கூடியவர். எராடிகேஷன், பேட்ச் ஒர்க் பண்ண மாட்டார். பேட்ச் ஒர்க் என்பது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக. தன்னை காப்பாற்றிக் கொண்டு என்ன செய்ய போகிறாய்? உண்மை ஒரு பக்கம் உன் அருகாமையில் இருந்து கொண்டிருக்கிற போது நீங்கள் வளைந்து கொடுத்து விட்டால் பெரிய வாழ்க்கை வாழ்ந்து விடலாம்னா கமலஹாசனுக்கு என்ன பெரிய வாழ்க்கை யார் தரப்போகிறது? 4 வயசுலேயே களத்தில் கண்ணம்மா நடித்து கைத்தட்டல் வாங்கினவர். அப்பொழுது தொடங்கிய லட்சக்கணக்கான கைத்தட்டல்களை வந்து இன்னும் குறையாமல் 75 ஆண்டுகளுக்கு பிற்பாடும் பேசுபொருளாக முதல்நிலை நாயகனாக இருக்கார். ஆஸ்கார் நாயகர்கள், விண்வெளி நாயகன்கிறாங்க. மேலும் மேலும் தன்னை வந்து பதப்படுத்திக் கொண்டு செதுக்கிக் கொண்டு மேலே போயிட்டே இருக்கார். அப்படி என்றால் இதுக்கு கோடிகள் இது இழப்பு என்பது சரியானதான் நினைக்கிறார். கூட இருக்கிற சொல்ல ஐயோ பணம் போயிடுச்சேன்னு. பணம் என்பதை விட பணம் விட மானம் பெருசு. மானத்தை விட நாம் எடுத்துக்கொண்ட கொள்கையின் பின்னால் இருக்கிற உண்மை பெருசு. காந்தி வந்து மிகப்பெரிய கிரிமினல் லாயர். அவர் வந்து ஒரு வழக்குக்கு சொன்னால் அப்போவே அதிகபட்சமான பணம் வாங்கினவர். அதுதான் வாழ்க்கை என்று சொல்லியிருந்தால் அவர் எங்கேயாவது வந்து கோர்ட்டில் வந்து வாதாடி இருக்கலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஒரு மனிதனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரயிலில் போகும்போது கருப்பு போது யாரா நீ ஏற, பணம் கொடுத்தால் கூட முதல் பட்டியல் ஏறக்கூடாது என்று அறை வாங்கிய பிற்பாடு தான் ஒரு மனிதன் மனிதனை அடிமையாக நினைக்கிற ஒரு காலகட்டமாக இருக்குன்னு அப்படியே தூக்கி போட்டு சட்டையை கேட்டு போட்டு வந்து இறங்குறார் இந்தியாவில். மற்றவர்கள் பார்வையிலேயே அவர் ஒரு முட்டாள், எதுக்கும் லாயக்கற்றவர். ஆனால் காலத்தின் முன்னிலையில் தன்னை பரிசோதித்துக் கொண்டவர். தூக்கி போட்டு வந்து சுதந்திர போராட்டத்துக்காக நிற்கிறார், கடைசியில் நிற்கிறார், நடக்கிறார், சொகுசாக இருக்க வேண்டிய வாழ்க்கை தூக்கி போடுறார். காலம் ஒரு மனிதனை எப்படி தேர்ந்தெடுக்கும். கமலஹாசனை இப்படித்தான் தேர்ந்தெடுக்குன்னு நினைக்கிறேன். எடுத்துக்கொண்ட கொள்கையில் அதற்கு என்ன விலை கொடுக்குறாருன்னு சொன்னால் தன்னை தான் விலை கொடுக்குறார். மன்னிப்பு கேட்கறது என்ன கஷ்டம்? ஒன்றும் கிடையாது. சாரிங்க, மன்னிச்சிடுங்க, ஒன்றும் ஆயிடு போயிடல. மன்னிப்பின் பின்னாடி இருப்பது என்ன? மொழி, வரலாறு. தமிழ்தான் பெருசு அப்படின்னு சொல்றதுக்காக இல்லை. அப்படி இருக்கிறது என்று சொல்வதற்கு கூட இடம் இல்லை என்றால் 2025 என்று உலக நாடுகளெல்லாம் எல்லாம் அறிவு பெற்று மேம்பட்டிருக்கிற ஒரு காலநிலையில் இருக்கிற ஒரு செய்தியை சொல்வதற்கு கூட நீங்கள் வந்து முடியாது, பணிஞ்சு போயிடுங்க மன்னிப்பு அப்படின்னா வரலாறு தப்பாக சொல்லிட்டு போகிற kamal haasan ஆயிடுவார். நீங்கள் அப்படி அவர் மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு கேட்கறதுக்கு வந்து அகம்பாவமோ கேட்க முடியாதுன்றதெல்லாம் கிடையாது, திமிரோ கிடையாது. அவர் முன்னாடி எடுத்து வச்சாலும் ஒரு தரவு, நம்முடைய மனிதகுல மேம்பாட்டில் நடக்கிற மொழி ஒரு வரலாறு. அது இல்லைன்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா ஆமாம் நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு போகிறாரு. அதற்காக நின்று அவர் பேசுகிறாரு. அப்போது மன்னிப்பு கேட்பதன் மூலமாக பணம் கிடைத்து விடும். ஆனால் தான் சொன்ன சொல்லில் இருக்கிற அந்த வரலாறு தோற்று போயிடும். நாளைக்கு ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க, கமலஹாசனே வந்து மன்னிப்பு கேட்டு போயிட்டாரு, தமிழ் வந்து பெருசு இல்லைன்ட்டு, கன்னடம் தனி அது தனி அப்படின்னு போயிட்டாரு, நீங்கள் யாரா பேசுறது என்று எளிதாக சொல்லிவிடலாம். kamal haasan என்பது தனிநபர் இல்லை, ஒட்டுமொத்த உலக நாட்டினுடைய தமிழ் மக்களினுடைய அடையாளம், அவர்களுடைய ஆசாபாசத்தினுடைய அது ஒரு குரல்.
நீங்கள் அதை அப்படி தான் பார்க்கணும். அது அவர் எடுத்தது தக் லைஃப்பை வச்சு இன்றைக்கி கடையை வச்சு அடிக்கிறாங்க. அவர் உண்மையிலேயே ஒரு வியாபாரியாக இருந்திருந்தால் அடுத்த நிமிடமே மன்னித்துக் கொள்ளுங்கள், மனம் புண்பட்டிருக்கிறது, நான் வந்து இது ஆய்வாளர்கள் செய்ய வேண்டிய வேலை, நான் செய்கிற வேலை கிடையாது, எனக்கு தெரிஞ்சது சொன்னேன், இல்லை என்றால் இல்லை என்று சொல்லிவிட்டு போய்விடலாம். அப்படி இல்லை, இது வரலாறு பூர்வம் என்று நம்புகிறார். எனவே நின்று பார்க்கிறார். ஒருவேளை நம்மளே அறியாமல் கிமுக்கு முன்னாடி கன்னடம் தான் வந்திருக்கிறது யாராவது தரவுகள் செப்பேடுகள் சொன்னார்னா அவரை வந்து அப்போ கேட்டுக்கிட்டு மன்னிச்சுக்கிட்டு சொல்லுவார். ஏனென்றால் நான் அறிந்த தரவுகளிலிருந்து பேசினேன், அதை விட இன்னும் மேம்பட்ட தரவு வந்திருக்கிறது என்றால் யாரும் கேட்காமையே மன்னிச்சிருன்னு சொல்லுவார். எனவே இந்த மன்னிப்பின் பின்னாடி இருப்பது வந்து ஒரு வரலாறு. வரலாறுக்காக அவர் நிற்கிறாரே ஒழிய வீம்புக்காக நிற்கல. அப்படித்தான் கன்னடர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன்.
முன்னாடி ரஜினியோட காலா படத்தப்பவே ஒரு பிரச்சனை வந்தது வந்து.
ஆமாம்
அப்போ என்னென்னா, காவேரி நதிநீர் ஆணையம் அமைக்கப்பட்டதுனால அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க அப்படின்னா, காவேரி நதிநீர் ஆணையம் வேண்டாம், ரெண்டு மாநில மக்களும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத ரஜினி சொல்லணும், சொன்னால் காலா படம் ரிலீஸ் பண்ணுறதை நாங்கள் தடை பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு பிரச்சனை எடுத்தாங்க.
ஆமாம்,
அப்போ வந்து கமல் போய் கர்நாடக முதலமைச்சரை பார்த்து பேசினார்.
பார்க்குறாரு.
பேசிட்டு வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு வந்து, இப்படி ரெண்டு மக்களும் பேசி தீர்த்துக்கலான்னு. அப்புறம் ரஜினி சொன்னார், கமல் சொல்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லி. ஸோ நண்பருக்காக போய் பேசினவர் இன்னைக்கு சொந்த படத்துக்கே இறங்கி வர மாட்டேங்கிறாரு.
ஆமாம், அது நண்பனுக்காக தான். ஆமாம், காவிரி.
அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், தனக்கு இறங்க வர மாட்டார், அடுத்தவங்களுக்கு இறங்கி வருவார். ஏன்னா ரஜினியும் கமலும் என்று நீண்ட கால ஒரு வரலாறு. ரஜினியுடைய வளர்ச்சியினுடைய அந்த நுட்பத்தை வந்து கமல் புரிஞ்சுக்கிட்டு அப்பயே அவர் பாராட்டினார். ரஜினி கமலனுடைய ஆழமான அந்த நடிப்பினுடைய அர்ப்பணிப்பை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வரு. நமக்கு சின்ன சின்ன வந்து ஒரு சின்ன ஒரு ரசிகனுக்கு பிடிக்கக்கூடிய சில பாவனைகள் செஞ்சுட்டு பெரிய இடத்த வந்துட்டோம். ஆனால் உண்மையிலேயே கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த ஃபிலிம்க்கு இந்த 24 பிரேமுங்கிற செல்லுலாய்டுக்கு தன்னை எவ்வளவு செதுக்கிக்கிறார் அப்படின்னு பார்த்து அவர் வியக்கிறார். அது நண்பனுக்கு செய்த உதவி. அது அது மாதிரி நிறைய பண்ணுவார். அது உண்மையிலேயே அது ஒரு புரியாத புதிருங்க. இரண்டு துருவங்களாக இருக்க வேண்டிய ஒருவர்கள் ரசிகர்கள்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க, அப்படி தான் வேறுபட்டிருக்காங்க, அப்படி தான் கோடி கோடியாக கொடுக்குறாங்க. ஆனால் நட்பு என்று வருகிற போது இந்த சினிமா திரைப்பட உலகத்தை தவிர்த்து விட்டு ஒன்றாக பேசிக்கொள்வார்கள். பல பேருக்கு தெரியாது. அபூர்வசர்கள் படம் வந்த உட்பட பல முறை அவர் வந்து ஆழ்வார்பேட்டை அந்த இப்போ அந்த பழைய ஆஃபீஸர் இல்லையா, இரவுகளில் வந்து பேசிட்டு போவார். நாயகன் படம் வந்த உட்பட 3-4 முறை வந்து ரஜினி வந்து பாராட்டி போயிருக்காரு. ஒரு முறை பாராட்டினாலே புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதை பார்த்து வியந்து வந்து மறுபடியும் மறுபடியும் பாராட்டி போயிட்டுருக்காரு. இதுதான் ரஜினியுடைய குணம். அந்த குணத்தில் இவர் ஓடி ஓடி உழைப்பது கூட அந்த இவருடைய அந்த நட்பு தான். அப்படி மற்றவங்களுக்காக கொஞ்சம் வேகமாக பேசுவார். தனக்கு பேசுகிறத விட மற்றவங்களுக்காக நிறைய பேசுவார். பேசி வாங்கி கட்டிக்குவார். அதான் அவருடைய வரலாறு. ட்ராக் ரெக்கார்டு அதுதான்.
இன்னொரு இது வந்து சில விமர்சனங்களும் வைக்கப்படுது. உதாரணமாக வந்து இந்த பிரச்சனை ஆரம்பித்த உடனே ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்லலாம் நிறைய பேர் எழுதியிருந்தாங்களா, படத்தோட உண்மையான ப்ரொமோஷன் இப்போ தான் தொடங்குது அப்படின்னு சொல்லி படத்தை பிரபலமாக்குறதுக்காக இந்த சர்ச்சையை உருவாக்குறாங்களா அப்படின்னு சொல்றீங்க.
இது ஒரு டெக்னிக் தான். அது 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 உண்மையாக பொய்யா நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு படம் வந்து வருகிற போது ஒரு அட்டென்ஷன் க்ரியேட் பண்ணுறது வந்து ஒரு இயல்பாகவே வந்து வியாபாரத்துக்காக வந்து ப்ரெஸ் மீட் பண்ணுறது, போய் பேசுகிறது அதெல்லாம் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு வேலை செய்து எதிர்நிலைப்பாடு எடுத்து அதை பேச வைப்பது என்பது பாலிவுட் ஹாலிவுட்டில் பண்ணுற வேலைகள் தான். அதனுடைய தொடர்ச்சியாக இங்கேயும் வந்து விட்டதா என்று பேசுபவர்களில் உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். ஆனால் இது அதோட சேர்த்து ஒப்பிட முடியாது. ஆனால் பார்வை எப்பயுமே ஒரு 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 செயலுக்கு வந்து பார்வை இருபாரம் இருக்கும். இது ஒருவேளை திட்டமிட்டு பண்ணுறாங்களோ, இவர் தமிழுக்காக பேசுகிறாரு, அதனால் தமிழுக்காக பேசுகிற அமைப்புள்ள கட்சிகள் எல்லாம் பேசாமல் அமைதி காக்கிறது. ஆனால் அங்கே இருக்கிற வந்து கன்னடாவில் இருக்கிற அரசாங்கம் வந்து பெரிதாக வந்து இப்போ சண்டை போடுது. ஆனால் அது பின்னாடி இருக்கிற எந்த கல்வியாளர்கள் யாரும் பேச மாட்டுறாங்க. அப்போ படம் வருது, அங்கே சண்டை போடுறாங்க, மன்னிப்புன்றாங்க, மாட்டேன்றாங்க. ஒருவேளை பேசி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஒரு படம் வந்து பிரம்மாண்டமாக பேசப்படணும் இருக்க செய்யப்பட்ட ஒரு செயலா என்ற ஒரு பார்வை பேச பார்க்கவும் உண்டு. ஆனால் அதெல்லாம் உண்மை ஆகிவிடாது என்பது தான் உண்மை. ஆனால் அப்படி தான் ப்ரொமோஷன் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு எதிர்நிலை எடுத்து தன்னுடைய படத்தை தெரியலன்னு சொல்லிட்டு இவங்களையெல்லாம் கேஸ் போட்டு அதை பெருசாக்கி 100வது நாள்லாம் படம் வந்தது. 100வது நாள் படம் வந்து கொஞ்சம் நல்லா போச்சு, விஜயகாந்த் சுமாராக போயிடுச்சு. ஆனால் அந்த நேரத்தில் ஆட்டோ சங்கருடைய பிரச்சனை வந்ததும் ஆட்டோ சங்கர் வந்து இந்த படம் பார்த்துட்டு தான் கொலை பண்ணேன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு அதை பெரிதாக்கி ஒரு சாதாரணமாக போக வேண்டிய ஒரு ஒரு த்ரில்லர் படத்தை 100 150 நாள் ஓட மேலே ஓடிடுச்சு. அப்போ எதிர்நிலைப்பாடு வந்து அந்த படத்தை வந்து மேலும் உயர்த்துகிறது. அதனுடைய தரத்தை தாண்டி அதுக்கு அதிகமான ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுது. அது வந்து அங்கங்கே பாலிவுட்டில் நடக்கிற மாதிரி தமிழிலும் சில சமயங்கள் நடந்து விடுவது உண்டு. ஆனால் இது ஒரு பக்கம் மணிரத்னம், இன்னொரு பக்கம் kamal haasan, இன்னொரு பக்கம் அடுத்து வரக்கூடிய சிம்பு, இந்த மூன்று பேர் கலவையில் அது அந்த அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தக் லைஃப் என்ன தக்குன முரட்டு முரட்டு மனிதனுடைய வாழ்க்கை இது. அது சொல்லுகிற போது கமலை வந்து அந்த மாதிரி படங்களை பார்த்தே ரொம்ப நாளாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பார்த்தா அன்பே சிவம் ஒரு பக்கம் போகிறாரு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவிலேருந்து டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு ஒரு வில்லன் வேடம் எடுக்கிறாரு, உத்தம வில்லன் எடுக்கிறாரு. அப்புறம் இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வேஷம் போடுறாரு. ஒரு அடிச்சா காலி பண்ணுற மாதிரி அப்படிங்கிற ஒரு ஒரு மண்ணினுடைய அந்த தேவர்மனுக்கு அப்புறம் ஒரு சரியான களத்திலிருந்து அந்த மண்ணோடும் சதையோடும் ரத்தத்தோடும் இருக்கிற வார்த்தைகளோடு இருக்கிற கதாபாத்திரம் அமையல. அதை கொஞ்சம் வந்து கிளாசிக்கலாக மணிரத்னம் பண்ணி இதை படம் பண்ணியிருக்கனால இயல்பாகவே அவருடைய முகத்திலையும் தோற்றத்திலையும் இந்த படத்துலையும் வந்து ஒரு புதிய ஒரு அட்ராக்ஷன் கிடைச்சிருக்கும். அதுவே படம் வெற்றி பெறும். இதெல்லாம் வந்து கூடுதலாக சேர்ந்து கொண்டது. ஒருவேளை மற்றவர்கள் நினைப்பது சரி என்றால் கூட தவறில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அபூர்வ சகோதரர்லேருந்து கமல் கூட இருக்கான்னு சொல்லி ஒரு கமல் கூட ஒரு நீண்ட ட்ராவல் உங்களுக்கு இருக்குது வந்து. அந்த அடிப்படையில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது கமல் எப்படி யோசிப்பார், எப்படி ரியாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிறத பார்த்துருக்கீங்க.
கமலஹாசனுடைய பலமும் தான் பலவீனமாக தான். எல்லாரும் தமிழ்நாட்டினுடைய சமூக சூழலை சார்ந்து வியாபாரம் பண்ணுவாங்க. கமலுக்கு மட்டும் உலகளாவிய நட்பு உண்டு, உலகளாவிய சினிமா தொடர்பு உண்டு, உலகளாவிய சினிமா பார்வை உண்டு, உலகளாவிய ரசனை மேம்பாடு உண்டு, விஞ்ஞான வளர்ச்சியினுடைய அந்த நுட்பம் அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் அடிக்கடி வந்து தன்னை வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக வந்து ஃபாரின் போயிடுவார். மற்றவங்கெல்லாம் போயிட்டு வந்து ஜாலியாக இருந்துட்டு ஓய்வு எடுத்துகிட்டு வந்து ஏதோ இராணுவத்தில் வந்து சேர்ந்தவங்க போயிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு போயிட்டு வருவாங்க. கமல் அப்படி இல்லை, தன்னை மாணவன் மாதிரி தான் போவார். சினிமாவுக்குள்ளே இருக்கிறோம், தமிழ்நாட்டுக்குள்ளே நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்தால் விஞ்ஞான நுட்பத்தை வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே உண்மையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு போய் படித்து அதை எடுத்து வந்து முதல்ல செஞ்சிடுவார்.
ஏன் kamal haasan எல்லாம் வியந்து வியந்து பார்க்குறாங்கன்னா, மற்றவங்கெல்லாம் இருக்கிறத வச்சு சமைச்சு சாப்பிட்டுன்னு உட்காந்துருக்காங்க. அவர் புதுசாக என்ன பயிர் வைக்கிறான்னு சொல்லிட்டு அதுலேருந்து எடுத்து வந்து போட்டு பண்ணுறாங்க. அதனால தான் எப்போதும் புதிது புதிதாக தெரிகிறாங்க. தன்னை மேலும் மேலும் புதுப்பிச்சுட்டா தான். வெளிநாட்டில் இந்த தொழில்நுட்பம் வரும்போது சொன்னார், இந்த ஃபிலிம் என்ற பேரே மறைஞ்சிடும்னார், டிஜிட்டல் தான் வரும்னு சொன்னார். என்ன சொல்கிறீங்க? நான் படம் எடுத்தே காமிக்கிறேன்னார். அப்படியே மும்பை எக்ஸ்பிரஸ் எடுத்தார். ஒரு சின்ன டப்பாவில் எப்படா எடுக்க முடியும், எடுத்தார். ஏன்னா பெரிய பெரிய ஏசி பெரிய பெரிய வந்து முதல்ல வந்து மிச்சலில் படம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏரி ஃப்ளெக்ஸில் எடுத்தாங்க, 3C அப்படின்னு சொல்லிட்டுலாம் எடுத்தாங்க. அப்படிலாம் எடுத்து பிரம்மாண்டமாக ஒரு டேக் லைட் டேக் ஆக்ஷன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் போய் த்ரூண்டு போட்டு ரெடி ஓகே போகலாமா ஆ போங்க அப்படின்னு சொன்னால், என்னடா டேய் சின்ன பசங்க விளையாடுற மாதிரி kamal haasan விளையாடுறான் அப்படின்னு சொல்ல போய் இதுதான் விஞ்ஞானம் அப்படின்னு. அது என்னாச்சு, அந்த நேரத்தில் அவர் சொன்னார், ஒரு வார்த்தை சொன்னார். நான் வந்து இனிமேல் வந்து தேட்டரில் பார்க்குற மாதிரிலாம் குறைஞ்சி போவோம், சேட்டலைட்டில் வந்துடும், அப்போ வந்து இதில் அந்த பெட்டியில் வந்துடும்னு சொல்லிட்டார். பெட்டியில் வந்துன்னு சொன்னாக்கா பணம் போட்டு தேட்டர் வச்சுக்கலாம். ஐயோ kamal haasan தமிழ் சினிமாவுலத்தை குழி தோண்டி புதைக்க போகிறான், சீனிவாசன் புள்ள வந்து நம்மளை காலி பண்ண போகிறான் அப்படின்னு எல்லாரும் பேசுனதெல்லாம் உண்டு. அவர் சொன்னார், நீ விஞ்ஞானத்தை தடுக்க முடியாது. முன்னாடி வந்து பேனால் எழுதிட்டு இருந்தோம், இப்போ நம்ம வாயால் பேசுகிறாலே இல்லை லைட்டு ட்ரப்பிங் வருது. இதெல்லாம் வந்து விஞ்ஞான வளர்ச்சி. நாம் மாறணுமே வழி அதோட நிறுத்து நல்லா சண்டை போட முடியாது. சொல்லும் போது இல்லை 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 பெரிய சண்டை வந்தது. தமிழ் சினிமாவுடைய துரோகின்னே சொன்னாங்க, அழிக்க வந்தவன்னு சொன்னாங்க. எப்படி தானே வந்து கோபத்தில் வந்து ஆள வந்தான் அழிக்க வந்தான்னு சொன்னால் அது மாதிரி எல்லாரும் கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா எல்லாரும் வந்து இருக்கிறத வச்சுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க. அவர் மேலே போயிட்டு வர்றாரு, இது நடக்க போதுறான்றாரு. எப்படி மேகம் வந்து இடி இடிக்கிறதுக்கு முன்னாடி வானிலை அறிக்கையில் அடுத்த மாதம் 7லேருந்து 30 வரைக்கும் 18 மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்னு தான். டேய் பாரு, நல்ல வெயில் அடிக்குது, வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன். அது மாதிரி முன்னாடி போய் அவர் கற்றுட்டு வந்து சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எதிர்ப்பாக மாறிச்சு. அவர் படத்துக்கு தடை வந்தது, பரவாயில்லைன்னாரு. திமிருன்னு சொன்னாங்க, இல்லைடா விஞ்ஞானம்னாரு. பிறகு இப்போ எல்லார் வீட்டில் வந்து ஒரு பாடு சொல்கிறாங்க, kamal haasan புச்சாலியா, அவர் சொல்கிறதுல விஷயம் இருக்கின்றார். இது அவருடைய நிலைப்பாடு. இது தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறவர். அப்படித்தான் வந்து kamal haasan வந்து ஒவ்வொரு விஷயத்தில் வந்து அவர் முன்னாடி நிற்கிறார். அந்த பிரச்சனை என்பது அவர் புதிய செய்தியோடு வர்றது தான். ஏற்கனவே இருக்கிற வாழ்க்கையோடு ஒத்துப்போகாமல் புதிய அறிவியலோடு வருவார், புதிய வியாபார நுட்பத்தோடு வருவார், புதிய ரசனையோடு வருவார், புதிய திரைக்கதையோடு வருவார், புதிய மேக்கப்போடு வருவார். அப்போ புதிய மேக்கப் வந்து வெளியிலேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் 3 நாள் அடித்து காயம் வந்தால் என்ன, 5 நாள் பேர் காஞ்சி போனால் என்ன அப்படிங்கிற இந்த கெமிக்கல்ஸ் வந்து ஃபாரின்லேருந்து வர்ற வாங்கிட்டு வந்து நிறைய காசு வாங்கிட்டு வந்து பண்ணுவார். யதார்த்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இங்கே இருக்கிற மேக்கப் பண்ணி எல்லாரும் வந்து ஏதோ கெமிக்கல் போட்டு எல்லாம் ரத்தம் போட்டு அப்படி விளையாடு போட்டு பண்ணுறவங்களாம் என்ன வச்சுன்னா நம்ம தொழிலே கெடுக்கிறான் பார் kamal haasan. kamal haasan நடிக்கணும் மேக்கப் என்னையா, பல பேர் காதுபட சொன்னாங்க, எங்கேயா உங்கள் மேக்கப் மேனை காணோம், ஃபாரின்லேருந்து மேக்கப் போடுவார் அப்படின்னு கிண்டல் அடித்தாங்க. ஆனால் அவர் யதார்த்தமாக ஒரு செய்தி வந்திருக்கு, ஏன் இந்த நீ மேக்கப் பண்ணி கற்றுக்கூடாது அப்படின்னு அவர் சண்டை போட்டவர் தான். தன்னோடு இருந்த சலீம் பின்னாடி வந்து மோகன்லாலுக்கு வந்து மேக்கப் பண்ணார் இப்போ இருக்கார். அவர் சொல்லப்படும்போது அவர் அடித்து கற்றுக் கொடுப்பார். அப்போ ரொம்ப கஷ்டமாக தெரியும், என்ன சார் ஒரு அசிஸ்டண்ட்டு மேக்கப் மேனை போயிட்டு வந்து அவர் அடித்து திட்டிலாம் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படின்னு. அப்படி சொல்லி புதிய புதிய தொழில்நுட்பம் சொல்லிக் கொடுப்பாடு தான் மோகன்லால் கிட்ட போய் வேலை செய்கிறாரு. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களோட ஒன்றும் பிரம்மாண்டமான யுக்தியோடு பண்ணுறாங்க. இப்படி புதிய ஒரு செய்தி கொண்டு வரும்போது இருக்கிறவங்கெல்லாம் எதிர்ப்பாயிடுது, இவர் வந்து கோவப்படுறாங்க. அப்படித்தான் kamal haasan எப்போ வந்து ஆனால் வெயிட் பண்ணுவார். ஏன்னா அது தெரியும் இல்லை, வெயிட் பண்ணுவார், திட்டு வாங்குவார், கெட்ட பேர் வரும். மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவர் சொன்னதான் நடக்கும். ஏன்னா ஆல்ரெடி ப்ரூவ்டு ஃபாரினில் அதை சொல்கிறாரு. நீ தயங்குற, என்ன துரோகின்னு நினைக்கிற, பாரு கொஞ்ச நாள் கழிச்சு வரப்போகுதுன்னு எல்லாம் வருகிறது. அப்போ எழுத்தவங்க அத்தனை பேரும் kamal haasan சொன்னால் கரெக்டு தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகிடுதுன்னு சொன்னாங்க, தமிழ் திரைப்பட வளர்ச்சி என்று வருகிற போது கமலிடம் ஆட்டோமேட்டிக்காக காலம் கொண்டு வந்து போய் நிப்பாட்டுது. இதை எப்படி சமாளிப்பார்னா, எல்லா திட்டியும் வாங்கிக்கிட்டு கெட்ட பேர் வச்சுக்கிட்டு, அதுதான் வேறு வழியே கிடையாது. பழுத்த மரம் கல்லடின்னு சொல்லுவாங்க. ஏறி போய் யாருக்கும் பறிக்க தெரியாது, கிடக்கிற கல் எடுத்து அடிப்பாங்க, உழுது உழட்டுமே அப்படிம்பாங்க. அது மாதிரி தன்னையே வந்து புதிய செய்திகளாக முன்னாடி நின்று பரவாயில்ல, நீங்கள் என்ன திட்டினாலும் பரவாயில்ல, நாளைக்கு என்ன நடக்க போதுவார்னு வெயிட் பண்ணுவார். எதிர்த்து போராடுறதை விட பொறுமையாக இருப்பார், கெட்ட பேர் வாங்குவார். வாங்கி பிற்பாடு கரெக்டாக தான் இருந்திருக்காருன்னு சொல்லுவாங்க. இப்போவும் சரி எப்பவும் சரி, கமலுக்கு அதிகப்படியான நுட்பமும் நுண்ணறிவும் சமூக அக்கறையும், அரசியலை பண்ணார் இல்லைன்னா சேர்த்து கேட்காதீங்க, மற்ற விஷயங்களை சொல்கிறேன், மனிதாபிமானத்தோடு செயல்படுகிற எல்லா விஷயங்களிலும் அவர் நின்று நிதானித்து அதற்காக வந்து சொல்லடியும் தன்னுடைய கெட்ட பேரை வாங்கிட்டு நின்னால் கூட காலம் ஒரு சரியான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அவர் அப்படித்தான். அவர் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அது கமலாக இருக்க முடியாது. அதுதான் அது வாங்கி கட்டி தான் ஆகணும். சில பேர் சொல்லுவாங்க, இது வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னார். வாய் சும்மா இருப்பதற்கு இல்லை, சொல்ல வேண்டிய சொல்வதற்காக தான். அவருக்கு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் கவுன்சிலர் அல்வா மாதிரி தான். சத்யராஜ் சொல்லுவார்ல, அல்வா குத்தி ஏமாத்துறாரு. அது மாதிரி பிரச்சனை வந்து ஒரு அல்வா தான். அதை எப்படி வந்து அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக இருப்பார். அவருக்கு தெரியும். அவர் காத்திருந்து அப்படித்தான் வந்து ஒரு விடை கிடைக்கும். விடை சரியாக இருக்கும்.